கிரிக்கெட் என்பதே பெரிதும் பிரபலமில்லாத குக்கிராமத்திலிருந்து வந்தவன். கிராமத்தில் ஸ்டெம்பர் பந்தை வைத்துக் கொண்டு கிரிக்கெட் விளையாடி வந்த வீரன். கிரிக்கெட் பந்தை எவ்வாறு பிடித்து வீச வேண்டும் என்பதை அறியாதவன். முதுநிலை கல்லூரி படிப்பின் போது கிரிக்கெட்டில் முழு கவனத்தை செலுத்தி தன்னுடைய வேகப்பந்து வீச்சால் பலரையும் ஈர்த்து படிப்படியாக முன்னேறி தற்போது தமிழ்நாட்டு மக்கள் பலரும் யார் இந்த இளம் வீரன் என்று வியந்து பார்க்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார் esakki muthu. Tirunelveli மாவட்டத்தில் உள்ள களக்குடி என்னும் சிறு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த எசக்கி முத்துவிற்கு கிரிக்கெட் பரிச்சயமானது எப்படி தெரியுமா? சக நண்பர்களுடன் ஸ்டெம்பர் பந்தில் விளையாடுவது மட்டும்தான். பெரிதாக கிரிக்கெட் பிரபலமில்லாத அந்த கிராமத்தில் பொழுதுபோக்கிற்கு நண்பர்களுடன் விளையாடி அதில் அசத்திருக்கிறார் esakki muthu. பதினாறு வயதுக்கு உட்பட்டோருக்கான திருநெல்வேலி மாவட்ட கிரிக்கெட் அணியில் தேர்வாகினாலும் அவருடைய பொருளாதார சூழலால் தினசரி செல்ல முடியாமல் தன் ஆசையான கிரிக்கெட்டை விட்டு விலகி இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்கிறார். எசக்கி முத்துவின் பெற்றோர் விவசாயத்தை நம்பி வாழும் விவசாயிகள். அவருடைய இரண்டு சகோதரர்கள் சிறுவர்களை பள்ளிக்கு அழைத்து செல்லும் வேன் போன்ற வாகனங்களை ஓட்டும் ஓட்டுநர்கள். மீண்டும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான மாவட்ட அணி பயிற்சி தேர்வில் கலந்து கொண்டாலும் esakki muthu தேர்வு செய்யப்படவில்லை. இது குறித்து அவர் கூறுகையில், எனக்கு கிரிக்கெட் பந்தை எப்படி பிடித்து வீசுவது என்பது கூட அப்போது தெரியாது, வேகமாக வீசுவேன் அவ்வளவுதான் என்று கூறினார். பின்னர் கல்லூரிக்கு செல்லும் போது அங்கிருந்த கல்லூரி அணியில் இடம் பிடித்திருந்தாலும் முதல் இரண்டு வருடங்கள் வாய்ப்பில்லாமல் மூன்றாவது ஆண்டில்தான் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த ஆண்டு பல போட்டிகளில் சிறப்பான வேகப்பந்து வீச்சால் எதிரணி பேட்டர்களை சாய்த்து திருநெல்வேலி மாவட்ட கிரிக்கெட் வட்டாரத்தில் வலம் வந்திருக்கிறார். இதன் பின்பு முதுகலை படிப்பிற்காக திருச்சி தனியார் கல்லூரியில் சேர்கிறார். அங்கு அவருடைய வேகப்பந்து வீச்சை பார்த்த யுவராஜ் என்பவர், உன் பந்து வீச்சில் வேகம் இருக்கிறது, அது மட்டும் போதாது, கிரிக்கெட்டில் பெரிய ஆளாக வேண்டுமானால் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறியிருக்கிறார். அந்த நொடிதான் எசக்கி முத்துவிற்கு அடுத்த கட்டம் செல்ல தேவையான அனைத்தையும் கற்க தொடங்கியிருக்கிறார். திருச்சி கல்லூரியில் படித்ததால் எஸ் எஸ் ராஜன் கோப்பைக்காக திருச்சி அணிக்காக விளையாடும் வாய்ப்பு கிடைக்க அதில் அவருடைய பந்துவீச்சின் திறமையை உணர்ந்த சக வீரர் சென்னையில் உள்ள டிவிஷன் அணியில் சேர்த்துவிட மும்முரம் காட்டியிருக்கிறார். தொடக்கத்தில் அணியில் இடம் கிடைக்கவில்லை என்றாலும், வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை என்றாலும் அந்த அணியில் தரப்பட்ட சம்பளமானது எசக்கி முத்துவிற்கு பெரிதும் உதவியாக இருந்ததாக சமீபத்தில் வெளியான பேட்டி ஒன்றில் esakki muthu குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து சென்னை லீக் டிவிஷன் போட்டிகளில் சிறப்பாக பர்ஃபார்ம் செய்ய தொடங்கினார் esakki muthu. இதனால் tnpl ஏலத்தில் தன்னுடைய பெயரை பதிவு செய்ய இந்த ஆண்டு tnpl ஏலத்தில் idream tiruppur tamizhans அணி எசக்கி முத்துவை வாங்கியது. இந்த ஆண்டு பல மாறுதல்களுடனும் உத்வேகத்துடனும் திருப்பூர் தமிழன்ஸ் அணி களமிறங்கியது. திருப்பூர் அணி திண்டுக்கல் அணியுடன் முதல் போட்டியில் நேருக்கு நேர் சந்தித்தது. அந்த போட்டியில் வாய்ப்பு கிடைக்கப்பெற்ற esakki muthu வீசிய முதல் ஓவரில் பதினைந்து ரன்களை வாரி வழங்கினார். அங்கு அருகே இருந்த நடராஜன் எசக்கி முத்துவிடம் பொறுமையாக இரு, பயப்படாதே, நிதானமாக பந்து வீசு என்று அறிவுரை கூற ஆட்டத்தின் முடிவில் நான்கு ஓவர்கள் பந்து வீசிய esakki muthu இருபத்தி நான்கு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். இந்த ஒரு போட்டி அவருக்கான அங்கீகாரத்தை பெற்று தந்தது. தற்போது திருப்பூர் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டது. குவாலிஃபயர் ஒன்னில் இருநூற்றி மூன்று ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய சென்னை சூப்பர் கில்லிஸ் அணியை நூற்றி இருபத்தி மூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கியது திருப்பூர் அணி. அதில் இருபத்தி ஆறு ரன்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இருபத்தி மூன்று வயதான எசக்கிமுத்துவின் இந்த வளர்ச்சி அடுத்தடுத்து கிராமத்திலிருந்து கிரிக்கெட்டை கனவாக கொண்டு வரும் இளம் வீரர்களுக்கு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அள்ளித்தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.